ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீதிக்கு கிடைத்தது வெற்றி. ஸோ zomato team leader சப்போர்ட்டுக்கு முதல்ல பெரிய நன்றி, ஓகேங்களா? ஸோ திரும்பி பெறப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ரூபா, ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்னென்னு தெரியாது, பட் வந்து இது எதுக்கு அப்படிங்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஜூன் மூணாம் தேதி ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருப்போம். நீதிக்காக போராடும் டெலிவரி பார்ட்னர் போட்டிருந்தோம். அபராத தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ரூபா போட்டிருந்தோம். ஸோ அந்த அபராத தொகைக்கு இன்றைக்கி zomato team leader support மூலமாக நமக்கு திரும்ப வந்து அந்த அமௌண்ட் வந்து அந்த டெலிவரி பார்ட்னர், நம்முடைய விஜய் டெலிவரி பார்ட்னர், அதாவது நுங்கம்பாக்கம் சென்ட்ரல் சென்னையில் ஓட்டுற அந்த டீம் லீடர், அந்த வீடியோ பார்த்தா தெரிஞ்சிருக்கும், ஓகே. அந்த வீடியோவில் நம்முடைய டெலிவரி பார்ட்னருக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ முழுக்க முழுக்க அந்த டீம் லீடர் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சென்னையில் உள்ள நம்ம டீம் லீடர் சப்போர்ட் முதல்ல எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி முதல்ல டிஎலுக்கு, ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய யார் நம்முடைய டெலிவரி பார்ட்னர் விஜய் அவர்களோட அந்த முழு முழு முயற்சி, என்ன முயற்சி அப்படிங்கிறது பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவிலேயே. ஸோ பார்க்காதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. என்னென்னா அவர் வந்து அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணிவிட்டு, ஸோ டெலிவரி பண்ணலன்னு கஸ்டமர் ரிப்போர்ட் அடித்து, அந்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா கடை கடைசியில் வந்து அவருக்கு ஃபைன் ஆகி, அந்த ஃபைனை வந்து அவர் மறுபடியும் அதை ரீட், அதாவது என்ன பண்ணுறது, எப்படி வந்து அதை போராடி எடுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்து அவர் என்ன அவர் அவர் மேலே வந்து உண்மையான நேர்மை இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த இடத்துல சிசிடிவி காட்சியை வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து அதை டீம் லீடர் சப்போர்ட்டுக்கு வந்து அதை டி டிஎல்கிட்ட கொடுத்து அவங்க அதை போஸ்ட் பண்ணி அதுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்து அந்த இடத்துல டி ஜொமோட்டோ டீம் வந்து முதல்ல சப்போர்ட் ஒத்துக்காமல் இருந்து மறுபடியும் மறுபடியும் போராடி மறுபடியும் அந்த வெற்றியை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ வந்து கிடச்சிருக்கு. அவருக்கு வந்து அந்த நீதிக்கான வெற்றி போராட்டத்தில் வந்து அவர் வெற்றி பெற்றிருக்காரு அந்த, ஓகேங்களா? அந்த அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டீம் லீடர் சப் டீம் லீடருக்கும் வந்து முதல்ல நன்றி சொல்லணும். நம்மளுடைய டெலிவரி பார்ட்னர் அதுக்கு போராட்டம் இருக்கார்ல, ஸோ அவருக்கும் முதல்ல பெரிய நன்றி சொல்லணும், ஓகேங்களா? இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம், அதாவது வர்ற வாரம் ப பதினாறாம் தேதி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து ரீஃபண்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு வந்து அந்த இதில் கொடுத்துருக்காங்க. அவரோட வீக்லி பே அவுட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை இப்போ பா இந்த இடத்துல பார்க்கலாம், நீங்கள் பார்ப்பீங்க கண்டிப்பாக, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து அவருக்கு சப்போர்ட் கிடச்சிருக்குன்னா அவர் மேலே தவறு இல்லை அப்படிங்கிறத நம் என் மேலே வந்து எந்த ஒரு குற்றமும் இல்லை அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. ஸோ அதனால் வந்து கிடச்சிருக்கு. நீங்களும் உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய பிரச்சனை வந்து நியாயமானதும் நேர்மையானதும் இருந்து அதுக்கேற்ற மாதிரி ஆதாரம் இருந்ததுன்னா நீங்களும் வந்து உங்களுடைய பிரச்சனை சால்வ் பண்ணுறதுக்கு உங்களுடைய ஜோன் டிஎல்கிட்ட வந்து நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் வைக்கலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா?